கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ரவியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அதிமுக பாஜக கள்ள கூட்டணியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அதிமுக பாஜக கூட்டணி ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாஜக கள்ள கூட்டணியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கள்ள கூட்டணியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கள்ள கூட்டணியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
தகுதி இல்லை, தகுதி இல்லை,
தகுதி இல்லை, தகுதி இல்லை,
தகுதி இல்லை, தகுதி இல்லை,
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி
இனி கவர்னராக பதவி வைக்க தகுதி இல்லை.
இனி கவர்னராக தகுதி இல்லை.
கவர்னராக பதவி வைக்க தகுதி இல்லை.
கவர்னராக பதவி தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி, தமிழர்களை இழிவுபடுத்தும் கவர்னர் பதவிக்கு தகுதி.
ரவி கவர்னர் பதவி வகிக்க தகுதி இல்லை.
புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம்.
புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம்.
பாஜக ஏஜென்ட் கவர்னரை துணை போகும்.
ரவிக்கு துணை போகும்,
பாஜக அரசு துணை போகும்.
துணை போகும்.
அதிமுகவை புறக்கணிக்கிறோம்,
அதிமுகவை புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம்.
புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம். பாஜக ஏஜென்டாக போகும் பழனிசாமி புறக்கணிக்கிறோம்.
பழனிசாமியை புறக்கணிக்கிறோம்.
வெளியேறு, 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 வெளியேறு. தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கும்,
அவமதிக்கும்,
தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கும்
அவமதிக்கும்.
கவர்னரே வெளியேறு, கவர்னரே வெளியேறு.
கவர்னரே வெளியேறு, கவர்னரே வெளியேறு.
ஓடிப்போ, தமிழ்நாடை விட்டு ஓடிப்போ, ஓடிப்போ.
கவர்னரே போ, ஓடிப்போ.
ஒளியாதே, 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 ஒளியாதே. கவர்னர் ரவி கண்டிக்காமல் அடிமை பழனிசாமி ஒளியாதே,
கவர்னர் ரவியை கண்டிக்காமல் அடிமை பழனிசாமி ஒழியாது.
ஒளியாதே, ஒளியாதே. கவர்னரை கண்டிக்காத பழனிசாமியை ஒளியாதே.
கவர்னரை கண்டித்த தமிழ்நாடு பழனிசாமி ஒழியாது.
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே,
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.
கெட்ட காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே,
தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.
எட்டப்பன் பழனிசாமியே, எட்டப்பன் பழனிசாமியே,
எட்டப்பன் பழனிசாமியே, எட்டப்பன் பழனிசாமியே, தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே.
தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே, பதவி விலகு, பதவி விலகு, விலகு, பதவி விலகு.
பதவி
தமிழ் தாய் வாழ்த்தை அவமதித்த, தமிழ் தாய் வாழ்த்து, தமிழ் தாய் வாழ்த்தை அவமதித்த
அவமதித்தார்.
ஆளுநர் க- ரவியே பதவி விலகு.
ஆளுநர் ரவியே பதவி விலகு.
கவர்னர் ரவியே பதவி விலகு. கவர்னர் ரவியே பதவி விலகு.
ரவியே பதவி விலகு.
ஓடிப்போ, ஓடிப்போ.
ஓடிப்போ, ஓடிப்போ.
கவர்னரே தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
ஓடிப்போ.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
கவர்னர் கவர்னர் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
கவர்னரின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
ரவி கவர்னர் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
ரவி கவர்னரின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழர்களை அவமதிக்கும் கவர்னரை கண்டிக்கிறோம்.
அவமதிக்கும் கவர்னரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழர்களை அவமதிக்கும் கவர்னரை கண்டிக்கிறோம்.
கவர்னரை கண்டிக்கிறோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கவர்னரை திரும்ப பெறு.
கவர்னரை திரும்ப பெறு.
மோடியே, மோடியே. தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கும், தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கும் கவர்னரே வெளியேறு. கவர்னரே வெளியேறு. ஓடிப்போ, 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 ஓடிப்போ.